இன்று சனிக்கிழமை. சனிக்கிழமை சொன்னாலே பெரும்பாலானவர்கள் ஆலயம் சென்று சனி பகவானை வழிபடுவதை இப்போது வழக்கமாக்கி கொண்டிருக்கின்றோம். நல்ல விஷயம்தான். நோக்கம் எதுவாக இருந்தாலும் நம்ம ஆலயத்துக்கு தான் போகிறோம். அதனால் நடக்கக்கூடிய செயல் வந்து நல்ல செயலாகத்தான் இருக்கின்றது. அதனால் பெரும்பாலானவர்கள் சனிக்கிழமை நாளில் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்றது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து பெரும்பாலான ஆலயங்களில் பக்த கோடிகள் வந்து நிரம்பி வழிகிறோம். அதனால் நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்தேறும். அப்படி போகும்போது நம்ம வந்து சனி பகவானை பிரதானமாக வழிபடுறோம். சனி பகவானை வழிபடும்போது அவருக்கு வந்து இந்த நல்லெண்ணெய் தீபம் வந்து நம்ம போடுகிறோம். அவருடைய தானியம் வந்து எள்ளாக இருக்குது, அதிலிருந்து கிடைக்கக்கூடியது நல்லெண்ணெய். அதாவது நல்லெண்ணெய்க்கு தைலம்ன்றது பெயர். தைலம்னா இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த தலைவலி, கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் தடவிக்கிறோம் இல்லையா, அதை தைலம்னு சொல்கிறோம். பரவாயில்ல சொல்லலாம். ஆனால் தைலம்னா திலம் அப்படின்னு சொன்னால் எள்ளுன்னு அர்த்தம். திலத்திலிருந்து வரக்கூடியது தைலம். நல்லெண்ணெய்க்கு தைலம் அப்படின்னு பெயர். அதனால் அந்த நல்லெண்ணெய் கொண்டு நம்ம சனி பகவானுக்கு தீபம் ஏற்றணும், தாராளமாக ஏற்றலாம், செய்யலாம். அப்போ இந்த நவகிரக வழிபாடு நம்ம சனிக்கிழமை செய்கிறோம். அதுக்காக ஆலயத்திற்கு போகிறோன்றதுனால சரி. அப்படி செல்லும்போது நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே வந்து முழுமுதற் கடவுளாக விநாயகப் பெருமான் இருப்பார். பெருமாள் கோயிலுக்கு போனால் கூட நிறைய கோயிலில் அங்கே வந்து தும்பிக்கை ஆழ்வார்னு சொல்லி பிள்ளையார் இருப்பார். சிவாலயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார், துர்க்கை, ஆஞ்சநேய சுவாமிலாம் பெருமாள் கோயில்னே இருப்பாங்க. அங்கே இருக்கும்போது வந்து விநாயகர் தும்பிக்கை ஆழ்வார்னு இருப்பார், துர்க்கை விஷ்ணு துர்க்கைன்னு இருப்பாங்க, ஆஞ்சநேயர் அங்கேயும் இருப்பார். பெரும்பாலும் சிவாலயத்தில் வந்து தூணில் இருப்பார், ஒரு சில ஆலயத்தில் சன்னதியில் இருப்பார். பெருமாள் கோயிலில் வந்து விசேஷமாக சன்னதியில் இருந்து நமக்கு அருள் பாலிப்பார். இப்படி நம்ம கோயிலுக்கு போகும்போது அந்த ஆலயத்தினுடைய ஆகம விதியின்படி வழிபாட்டை மேற்கொள்ளணும். முதல்ல வந்து விநாயகர் பெருமானை வழிபடணும். அப்புறம் பிரதட்சிணமாக வந்து ஒவ்வொரு பரிவாரத்தில் இருக்கக்கூடிய பரிவார தெய்வத்தையும் சன்னதி தோறும் சென்று வழிபடணும். பிறகு வந்து தாயாரையும் அதில் வழிபட்டுட்டு அதன் பிறகு பெருமாளை வழிபடணுன்றது பெருமாள் கோயிலினுடைய நியதியாக இருக்கும். சிவாலயத்தில் விநாயகர் பெருமானை வழிபட்டு, முருகப்பெருமானை வழிபட்டு, அம்மையப்பன் பார்வதி பரமேஸ்வரனை வழிபட்டு, அந்த பிரதானமாக நம்ம வரும்போது பிரதட்சிணமாக வரும்போது அந்த பரிவார தெய்வங்கள், கோஷ்டமூர்த்திகள் இவங்களெல்லாம் வழிபட்டு கடைசியாக வரும்படி நவக்கிரக சன்னதி இருக்கும். அப்போ வந்து நம்ம அவரை வழிபடணும். அதன் பிறகு ஆஞ்சநேயர் ஏதாவது ஒரு தூணில் இருப்பார், அவரை பார்த்துட்டு நம்ம வருவோம். நிறைய பேருக்கு வந்து நேரடியாக சனி பகவானிடத்தில் போய் விளக்கு ஏற்றக்கூடிய ஒரு முறையை இப்போ கடைபிடிக்கிறீங்க, அப்படி ஒரு பழக்கமாகி இருக்குது. அதற்கு என்ன நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது, முதல்ல போய் அதை செஞ்சுட்டு அப்புறம் சுவாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துடலாம், கடைசியாக போய் நவகிரக வழிபாடு செய்தால் சனியை பார்த்தா நமக்கு அப்படியே சனி கூடயே வந்துடுவார் அப்படின்ட்டு. அந்த மாதிரி கிடையாது. இரண்டாவது, அந்த சனி பகவானை நேரடியாக நின்று பார்க்கக்கூடாது அப்படின்ட்டுலாம் நிறைய பேர் சொல்லுவீங்க. அவருடைய பார்வை அப்படியே பட்டுவிடும், குரூர பார்வையாக அது இருக்கும், கஷ்டங்கள் ஏற்படும்னு. எந்த தெய்வத்தையுமே நேரடியாக எதிரில் நின்று வழிபடக்கூடாது. பெரும்பாலும் கிழக்கு பார்த்து சுவாமி இருக்காருன்னு சொன்னால் நம்ம வடக்கு பார்த்து நின்று தான் வழிபடணும்.
அப்படி சுவாமி எந்த திசையை பார்த்து இருந்தாலும் நம்ம ஒரு புறமாக இருந்து தான் வழிபடணும். நேரெதிராக எந்த தெய்வத்திற்குமே நிற்கக்கூடாது. அப்புறம் இப்போ நம்ம பரிகாரமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்முடைய முன்னோர்கள் அன்றாட வாழ்க்கை முறையாக கடைபிடித்தார்கள். சனிக்கிழமைனா காலையில் முதல் விஷயம் அந்த தைலம், அந்த நல்லெண்ணெய் கொண்டு சனி நீராடுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதை வந்து நம்ம உடலெங்கும் வந்து பூசி அதன் பிறகு தலைக்கு குளிக்கக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கிறது. அங்கேயே சனி தோஷம் நிவர்த்தி ஆயிடுது. நம்முடைய முன்னோர் வந்து வாழ்க்கை முறையில் கடைபிடித்த ஒன்றை இப்போ நம்ம பரிகாரமாக செய்து கொண்டு இருக்கின்றோம். அதனால் அதை செய்யாத போது நம்ம வந்து இதை போல் அதையே நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றலாம். இன்றைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுவது, அவரை முதல்லையே போய் பார்க்கலாமா, எல்லா வழிபாட்டையும் முடித்து கொண்டு பார்க்கலாமா, நேரடியாக நின்று பார்க்கலாமான்னு சொல்லி நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கான விளக்கங்களை நம்ம பார்த்தோம்.